மைவி3 ஏட்ஸ் நிறுவனம் மீது பாதிக்கப்பட்டவர்கள் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தனர். செல்போனில் விளம்பரம் பார்ப்பதன் மூலம் வருமானம் பார்க்கலாம் என ஆசை காட்டி மோசடி செய்ததாகவும், மருத்துவர்கள் பரிந்துரையின்றி மாத்திரைகளை விற்பனை செய்ததாகவும் மைவி3 ஏட்ஸ் என்ற நிறுவனத்தின் மீது அண்மையில் கோவை மாநகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். இதையடுத்து கடந்த 29ஆம் தேதியன்று அந்த நிறுவனத்திற்கு ஆதரவாகவும் பொய் புகார் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறி 5000த்திற்கும் மேற்பட்டோர் நீலாம்பூர் பகுதியில் ஒன்று திரண்டு போராட்டம் நடத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் மைவி3 ஏட்ஸ் நிறுவனம் V3 online TV என்ற பெயரில் ஆயிரக்கணக்கானவர்களிடம் கோடிக்கணக்கில் மோசடி செய்ததாக பாதிக்கப்பட்டவர்கள் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். அப்போது அந்நிறுவனத்தில் முதலீடு செய்து ஏமாந்த ஸ்டாலின் என்பவர் கூறுகையில், கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு V3 online TV என்ற நிறுவனத்தை விஜயராகவன், குமாரி, சிவசங்கர் ஆகியோர் இணைந்து துவங்கினர். கோவை காந்திபுரம் கிராஸ்கட் சாலையில் இந்த நிறுவனத்தின் அலுவலகம் இயங்கி வந்தது. 600 ரூபாய் செலுத்தி ஒரு தயாரிப்பை வாங்கிய பின்னர் விளம்பரம் பார்த்தால் வருமானம் வரும் என கூறினர். 18,000 ரூபாய் கட்டி 6 நபர்களை சேர்த்துவிட்டால் மாதம் 12,000 ரூபாய் வருமானம் வரும் எனவும், இல்லையெனில் 1,26,000 ரூபாய் செலுத்தி உறுப்பினர் ஆனால் மாதந்தோறும் வருமானம் வரும் என கூறினர். இதனை நம்பி பலர் முதலீடு செய்தனர். 2 ஆண்டுகள் முறையாக பணம் அளித்து வந்த அந்த நிறுவனம் திடீரென ஒரே நாளில் மூடப்பட்டது. அந்த நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் டைரக்டராக இருந்த சக்தி ஆனந்த் என்பவரை வைத்து தற்போது மைவி3 ஏட்ஸ் என்ற பெயரில் நிறுவனம் துவங்கி வசூல் வேட்டை நடத்தி வருகின்றனர். சக்தி ஆனந்த் ஒரு பினாமி. இந்த நிறுவனத்தையும் விரைவில் மூடும் திட்டம் அவர்களுக்கு உள்ளது. இவர்கள் மீது பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இவர்கள் மீது மேலும் பலர் புகார் அளிப்பார்கள் என தெரிவித்தார்.
ராகவன் அப்படிங்கிறதான் என் பேர் விஜயானந்துங்க, அட்வொகேட்டுங்க. இந்த வழக்குக்காக அதாவது விஜயராகவன் சத்யானந்த் மேலைங்க கடந்த 20-6-2023 திருமதி அவங்க பேர் என்ன, அமுதா ராணிங்கிறவங்க பேரில் நாங்கள் புகார் கொடுத்து தமிழக கலெக்டர் எல்லாருக்குமே, முதலமைச்சர்கள் எல்லாருக்குமே நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். அந்த மனு பெண்டிங்கில் இருக்குங்க, விசாரணையில் இருக்கு. அதை நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் கொண்டு போய் வழக்காக வந்து சிபிஐ என்கொயரிக்கு கொடுத்துருக்குறோம். இப்போ என்னன்னாங்க, இப்போ 56 லட்சம் பேர், கிட்டத்தட்ட 60 லட்சம் பேர்னு இவர் சொல்றார், சத்யானந்தன் சொல்றது 65 லட்சம் பேருங்க. இந்த 65 லட்சம் பேரும் இப்போ முதல்ல இருக்க மேலே இருக்க 5000 பேர் 5 லட்சம் பேருக்கு பணம் வருது. இப்போ 1,26,000 ரூபான்னு காசு கொடுத்தது மொத்தம் வந்துங்க கிட்டத்தட்ட 17 லட்சம் பேர் 1 லட்சம் ரூபா பணம் வாங்கியிருக்காங்க. அப்போ 17 லட்சம் 1 லட்சம்னா 17,000 கோடி ரூபா வசூலாயிருக்கு. இப்போ 17,000 கோடி ரூபாய்க்கு என்ன கணக்கு? அதுக்கு வந்து 200 புதிய நிறுவனங்களை அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் சப்ளிமெண்டரி கம்பெனிஸ், எல்லா பேரும் எங்கள்கிட்ட அட்ரஸ் இருக்கு. இந்த 200 நிறுவனங்கள்ல இருக்கிற காசை தான் இவங்க கொடுக்குறாங்க. அந்த மாத்திரைங்கிறது வந்து அது ஒரு வசிய மாத்திரைங்க. அதை வந்து என்ன மாத்திரை, அதில் என்ன பொருள் கலந்துருக்கு, அந்த வசிய மாத்திரையை தயாரிக்கிறது வந்துங்க திரு ரவி. இவர் வந்து கடலூர் மாவட்டத்தில் அந்த கம்பெனி வச்சிருக்காரு. பாண்டிச்சேரியில் இந்த நிறுவனம் இருக்கு. அவர் தான் கூட்டி கொண்டு போய் கவர்னர்கிட்ட போட்டோ எடுக்க வைக்கிறாரு, தமிழிசை கிட்ட. அவர் தான் கூட்டி கொண்டு போய் திரு பிஜேபியோட தலைவர் அண்ணாமலையை சந்திக்க வச்சிருக்காங்க. இப்ப இவங்க பேக் எண்ட்ல யார் இருக்கிற அரசியல் காரணங்கள் என்ன இருக்கு? இப்ப ஏற்கனவே V3 online மாதிரி இப்போ 15 நிறுவனங்களை உருவாக்கி அந்த நிறுவனங்களை மூடி இருக்காங்க. 15 நிறுவனங்கள். அந்த V3 online TV மட்டும் 1000 கோடி சம்பாரிச்சிருக்கிறாங்க. 1000 கோடி வந்தோன்னே அந்த கம்பெனி மூடிட்டாங்க. இப்ப இந்த கம்பெனி கிட்டத்தட்ட ஒரு 17,000 கோடி ரூபாய்க்கு வசூல் பண்ணிட்டாங்க. 17,000 கோடி ரூபாயை வசூல் ஆக்கியாச்சு அவங்க சொல்ற கணக்குப்படி. இந்த 17,000 கோடி ரூபாய் இப்ப அடிச்சுக்கிட்டு ஓடணும். அடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுங்க. அடிக்க போறது யாரு? விஜயராகவன். இப்ப மாட்ட போறது யாரு? சத்யானந்துங்க. இவனுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லைங்க. இவர் என்ன பண்றாருன்னா, இவர் வந்து ஒரு இந்த நிறுவனத்தோட எம்பின்னு தம் சொல்லிக்கிறாரு ஒழிய இவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. இவர்கிட்ட என்ன பணம் வந்திருக்கு, இவர் எவ்வளவு வசூல் பண்ணியிருக்காரு, இவர் எவ்வளவு கொடுத்துருக்காருன்னு எந்த இடத்துலையும் ஓப்பனா யாரும் சொல்லவே முடியாது, சொல்றதும் இல்லை. ஏன் கைது பண்ணலைன்னா இது அரசாங்கத்துல தான் நம்ம கேட்கணுங்க.
அரசியல் பின்புலம் ஏதாச்சும் இருக்குது? பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள்
அதுதாங்க. இப்ப அண்ணாம இவர் வந்துங்க பாண்டிச்சேரி கவர்னரை வந்து சந்திச்சு 50 பேருக்கு டாக்டர் பட்டம் வாங்கி கொடுத்துருக்காரு விஜயராகவன். அந்த டாக்டர் பட்டம் வாங்கினதுல இந்த சத்யானந்தும் ஒருத்தர். இந்த நிறுவனத்துல இருக்கிற 16 எம்டிஸ் மொத்தம் 16 பேர் மொத்தத்துல இந்த இதுல இருக்காங்க. அதோட அத்தனை இது நம்ம கிட்ட எடுத்து வச்சிருக்கிறோம். அப்ப இந்த 16 பேரும் விசாரணைக்கு உட்படுத்தணும். ஏன் விசாரணைக்கு உட்படுத்தல? 200 நிறுவனங்களை உருவாக்கி இருக்காங்க, ஏன் விசாரணைக்கு உட்படுத்தல? சரி, அவர் சொல்றாரு பணம் வாங்கினது 1 லட்சம் பேர், எத்தனை பேர்கிட்ட வாங்கியிருக்கிறாங்க? ஏன் கணக்கு கேட்க மாட்டேங்கிறீங்க? சார், சட்டத்துல இடமே இல்லை சார். MLM நிறுவனம் நடத்துறதுக்கு ஒருத்தர் பணத்தை வாங்கி இவர் மாத்திரை கொடுக்குறேன்றார். அந்த மாத்திரைக்கு ஒரு குறைஞ்சபட்சம் 5% GST கட்டியிருந்தாலும் 17,000 கோடி ரூபாய்க்கு எவ்வளவு GST கட்டியிருக்கணும்? அப்ப ரவி கட்டியிருக்காரா? கடலூர் ரவி அவர் தான் இந்த மருந்து சப்ளை பண்றவர். வீராஸ் ஹெல்த் கேர் நிறுவனத்துக்கும் இவர் தான் சப்ளை பண்ணாரு. இப்ப இருக்கிற மைவி3 ஆர்ட்ஸுக்கும் இவர் தான் மருந்து சப்ளை பண்றாரு. அந்த மாத்திரைகளுடைய மதிப்பு என்ன? அதுக்கு அந்த சார் அவ்வளவுதான் முடிஞ்சுதுங்க, இனி கிடைக்காதுங்க. இப்போ வந்துங்க விஜயராகவன் வந்து இது வரைக்கும் 11 முறை வந்து மொரிஷியஸ் போயிருக்காருங்க. விஜயராகவன் 11 முறை மொரிஷியஸ் போயிருக்காரு. இதோட ஒரிஜினல் எம்டி யாருங்க? விஜயராகவன். அவங்க தம்பி சிவசங்கர், அவங்க தங்கச்சி அக்கா வந்து குமாரி, இவங்க 3 பேர் தான் அதோடைய ஒரிஜினல் ஓனர்ஸுங்க. இந்த 3 பேர் தான் ஒரிஜினல் ஓனர்ஸ். திருநெல்வேலியை பூர்வீகமாக கொண்டவங்க, திருநெல்வேலி மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட இந்த 3 பேர் தான் ஒரிஜினல் ஓனர்ஸ். யாருமே பண்ணலைங்க. நாங்க புகார் கொடுத்துருக்குறோம். எங்க புகாரின் அடிப்படை இல்ல.
புகார் இதுக்கு முன்னாடி எப்ப கொடுத்துருக்கீங்க? இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கொடுத்துருக்கீங்களா ஏற்கனவே
இதுக்கு முன்னாடி நாங்க வந்து இதுலயே வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட்லயே 20/6 கடந்த ஆண்டு 2023லயே நாங்க அமுதாராணிங்கிறவங்க பேர்ல வச்சு நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். இந்த தடுக்கணும், இந்த மாதிரி முறையோட தடுக்கணுங்கிறதுக்காக நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்குறோம். அதை கொடுத்து கூட அவங்க நடவடிக்கை எடுக்கல. காவல்துறை
ரெஜிஸ்டர் தான் கொடுத்துருக்கீங்க, நேரில் தான் கொடுத்ததில்ல.
நேரில் கொடுத்து கலெக்டர்கிட்ட 2 முறை புகார் கொடுத்துருக்கோம். இதே கோயம்புத்தூர் கலெக்டர் ஆஃபீஸ்ல அதோட ஆதாரமும் எங்கள்கிட்ட இருக்கு. ஏற்கனவே அமுதாராணி 2 முறை உங்க புகார் கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் முடியாம தான் இப்போ உயர் நீதிமன்றத்துல நாங்க வழக்கு கொடுத்துருக்குறோம். இப்ப அதை வந்து ஆமா, இதுல வந்து நீங்க வந்து நம்ம பத்திரிகையாளர் என்னன்னா இப்ப 60 லட்சம் பேர் வாங்கியாச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 17 லட்சம் பேர்கிட்ட 1 லட்சம் 1 லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க.
இப்போ அவங்கள பார்த்துட்டு மறுபடியும்.
அது ஏன் நம்ம வந்து சொல்ல முடியாது. அதுதான் இப்ப வந்து நம்ம பெரிய தவறு பண்றோம். இப்ப 1,17,000 பேர் 17 லட்சம் பேருக்கு தர்றாங்க சார். 1 லட்சம் வாங்கிக்கிட்டு மாசம் 12,000 தர்றாங்க சார். ஒரு சாதாரணமா நினைச்சுக்கோங்க, நம்ம பேங்க் என்ன வட்டி தருது? பேங்க்ல நம்ம போட்டோம்னா 1 லட்சம் ரூபாய்க்கு வெறும் 700 ரூபா 800 ரூபா வாடி தர்றாங்க. என்னங்க, 5 வட்டி வாங்கினா கந்து வட்டி, 5 வட்டி வாங்கினா கந்து வட்டி. 1,26,000 ரூபா வாங்கிட்டு மாசம் 12,000 ரூபா கொடுக்குறியா? அது எந்த சட்டத்துல வரும் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
என் பேர் kovai Stalin. இந்த V3 online TV என்கிற பெயரில் விஜயராகவன் என்பவர் ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து முதலில் பார்த்தீங்கன்னா வெறும் 600 ரூபாய் ஒரு ப்ராடக்ட் நீங்கள் வாங்குங்க, விளம்பரம் பார்த்தா உங்களுக்கு வருமானம் வரும் அப்படின்னு சொன்னார். நாங்கள் 600 ரூபாய் கட்டி ஆரம்பத்தில் எல்லாம் உள்ளே வந்தோம். அதன் பிறகு kovai கிராஸ்கட் ரோட்டில் ஒரு பெரிய ஆஃபீஸ் ஒன்று எடுத்தார். அதில் எடுத்துட்டு V3 online TV மூலமாக நீங்கள் 18,000 ரூபாய் கட்டுங்க, ஒரு 6 நபர்களை 18,000க்கு நீங்கள் சேர்த்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சேலரி கிடைக்கும், மாதம் 12,000 ரூபா சேலரி. ஒருவேளை இப்போ நீங்கள் உடனே உங்களுக்கு சேலரி வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 6 பின்ன பர்ச்சேஸ் பண்ணி வைங்க, 1,26,000 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆகிட்டீங்கன்னா அடுத்த மாதத்துலேருந்து உங்களுக்கு சேலரி வரும். 18,000 கட்டி 6 மாதம் வீடியோ பார்த்தீங்கன்னா 7வது மாதத்துலேருந்து சேலரி வரும் அப்படின்னு சொன்னார். அதை நம்பி அநேகர் உள்ளே வந்து சேலரிக்காக உள்ளே இணைந்தோம். அந்த சேலரியெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க, நல்ல முறையில் தான் போயிட்டு இருந்தது. திடீரென்று ஒரு நாள் 18,000 ரூபா பிளான் என்பது 21,000 ரூபா பிளானாக மாறுது. அதனால் நீங்கள் இப்போ சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 18,000 ரூபாய்க்கு சேர்ந்துக்கலாம், இல்லை இந்த 18,000 ரூபா பின்ன பர்ச்சேஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் அடுத்த மாதம் விற்கும்போது ஒரு 3,000 ரூபா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதன் பேரில் நிறைய பேர் உள்ள பணம் வந்தது. கோடிக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி உள்ள பணம் உள்ளே வந்தது. அந்த ஆஃபர் முடிஞ்ச அடுத்த நாளே கம்பெனியை நிறுவனத்தை மூடி விட்டார். க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த நிறுவனத்தை 1000 கோடிக்கு மேலே வசூல் பண்ணிவிட்டு அந்த நிறுவனத்தை ஒரே நாளில் மூடிட்டு இப்போ தற்காலிகமாக மூடி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டார். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பினாமி எம்டியாக அந்த நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் டைரக்டராக இருந்த சக்தி அனந்தன் என்பவரை வைத்து இப்போ பினாமி எம்டியாக மைவி3 ஆட்ஸ் என்கிற நிறுவனத்தை இப்போ தொடங்கியிருக்காங்க. இதனுடைய ஒரிஜினல் எம்டிக்கள் பார்த்தா குமாரி, விஜயராகவன், அதற்கு பிறகு சிவசங்கர், இந்த 3 பேர் தான். அதில் மெயின் குருஜி என்று மக்கள் சொல்லி கொண்டிருக்கிற விஜயராகவன் அவர் தான் இதில் மெயின். அவருடைய பெயரில் தான் மைவி3 ஆட்ஸு ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே ஆயிருக்கு. இதில் இந்த சக்தி அனந்தன் என்பவர் மார்க்கெட்டிங் ஹெட்டாக V3 online டிவியில் இருந்தார். அவர் இதில் இப்போ பினாமி எம்டி.
ஏன்னா அவர் ஒரிஜினல் எம்டி கிடையாது. இப்போ இந்த நிறுவனத்தை இப்போ பல்லாயிரம் கோடி உள்ளே வந்துருச்சு. இவங்க மறுபடி விளம்பரம் பார்த்தா கொடுக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால இந்த நிறுவனத்தை விரைவில் மூடக்கூடிய திட்டம் விஜயராகவனுக்கு இருக்கு. அதனால இந்த பினாமி எம்டி சக்தி அனந்தன் என்பவரை வைத்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி நாங்கள் எல்லாம் யாரையும் ஏமாற்றவில்லை அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டத்தை சில நாட்களுக்கு முன்பாக நடத்தினாங்க. இப்போ இது ஆரம்பம்தான். இந்த 10 பேர் வந்திருக்கிறதுங்கிறது ஆரம்பம். இனி இந்தியா ஃபுல்லாக ஆயிரக்கணக்கான நபர்கள் புகார் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள்.
இப்ப இதுக்கு முன்னாடி ஏன் நீங்க கம்ப்ளைண்ட்
இது எப்போ நடந்ததுங்க? அது எப்போ நடந்தது? ஏன் முன்னாடி புகார் கொடுக்காம இப்ப வந்து போறீங்க?
இதுக்கு முன்னாடி நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். ஒரு ஆடிட்டர் செல்லத்துரை என்பவரை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவர் ஒரு 4 லட்சம் ரூபா வாங்கிக்கிட்டு அவர் கூட போயிட்டார். அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு வீடியோவை காமிச்சு அவரை மிரட்டி அவங்க உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அவர் அந்த நிறுவனத்தில் மறுபடியும் இணைஞ்சு செயல்படுறாரு. சார், V3 online டிவியில் நிறுவனம் மூடும்போது சுமார் 2 லட்சம் பேருக்கு மேலே அதில் மக்கள் இருந்தாங்க. இப்போ இந்த மைவி3 ஆட்ஸில் அந்த டீமில் இருக்கிறவங்களை வச்சு மறுபடியும் இப்போ 55 லட்சம் பேருக்கு மேலே இருக்கிறாங்க.
எப்போ அதை ஆரம்பிச்சாங்க, எப்போ க்ளோஸ் பண்ணாங்க?
இது ஆரம்பித்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடிங்க V3 online TV. அது ஒரு 2 வருஷம் நல்லா போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து மைவி3 ஆட்ஸுங்கிற பேரில் மறுபடியும் வசூல் வேட்டை ஆரம்பித்து இதையும் விரைவில் இப்போ மூடிடுவாங்க. நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்துருக்குறோம். அப்புறம் ஹைகோர்ட்டில் இப்போ கேஸ் போட்டிருக்கோம். அதனால் சிபிஐ என்கொயரி இப்போ வேணும்.
பொருளாதார குற்றப்பிரிவு
பொருளாதார குற்றப்பிரிவுக்கும் இதை கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இப்போ அமுதா ராணிங்கிற ஒரு அம்மா பேரில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. 6/24/6 கொடுத்துருக்கோம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா
அதுதாங்க ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம டாக்டர் கலைஞர் அவர்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடன்பிறப்பு அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு வந்து கோடிக்கணக்கான தொண்டர்கள் அடிமை. அதே போல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை எடுத்துக்கங்க, என் ரத்தத்தின் ரத்தங்களேன்னு சொன்னால் அதுக்கு கோடிக்கணக்கான பேர் அடிமை. அதே போல் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையாரை எடுத்துக்கிட்டிங்கன்னா புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தங்களேன்னு சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு கோடிக்கணக்கான தொண்டர்கள் அடிமை. இது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதே போல இந்த விஜயராகவன், இது
ஆனா அதெல்லாம் விடுங்க, நீங்க மேட்டருக்கு வாங்க.
அதான் அது
எதுக்கு சொல்றேன்னா, விஜயராகவன் என்கிற குருஜி என்று தன்னைத்தானே பட்டம் சூட்டி கொண்ட விஜயராகவன் அந்த V3 online டிவியில் ஒவ்வொரு நாளும் பேசும்போது, அன்பார்ந்த V3 குடும்ப உறுப்பினர்களே, நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் எல்லோரும் என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வசிய மொழிக்கு இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் அடிமைகளா இருக்கிறாங்க.
எவ்வளவு பேர்
இதுல வந்து ஆயிரக்கணக்கான நபர்கள் நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம்.
அவருக்கு சப்போர்ட்டா 10,000 பேர் வராங்க. நீங்க வெறும் மனு கொடுக்கறதுக்கு 10 பேர் தான் வந்திருக்கீங்க.
அப்படி இல்லைங்க, அவங்க வந்து இந்த சப்போர்ட்டா வந்து 5000 பேருக்கு மேல 10,000 பேர் வந்திருக்கான்னு சொல்றாங்க.
பாதிக்கப்பட்டவங்க
அவங்க எப்படி வர்றாங்கன்னா எங்களுக்கு தெரியும். அவங்க என்னன்னா, இப்ப சிஎம் உறுப்பினர்கள் லட்சக்கணக்கில் இருக்காங்க, சிஎம் உறுப்பினர்கள் சொல்லி இருக்கிறாங்க. அவங்கள ஏமாத்தினாங்க நாங்க சொல்லவே இல்லையே. எங்களை ஏமாத்திக்கிட்டு அந்த கம்பெனியை நிறுவனத்தை மூடிட்டு இதனுடைய ஒரிஜினல் எம்டி யாருன்னு கேட்டா சக்தி ஆனந்தன் பினாமி எம்டி. அவர் ஒரிஜினல் எம்டி கிடையாது.
இப்போ மொத்தம் எவ்வளவு கோடி இருக்கும்
ஆயிரக்கணக்கான கோடி இருக்கு. விஜயராகவன் என்பவர் வந்து மொரிசியஸ்ல பணத்தை பதுக்கி இருக்கிறாரு.